சுட சுட அரிசுவை உணவு இப்பூக்க தொலைக்குது எல்லாரும் பார்வையும் அங்கே போயிருச்சு எப்ப அன்னதானத்தை ஆரம்பிப்பாங்க ஒன்று ரெண்டு கணக்கு மட்டும் சொல்லி நம்ம அன்னதானத்தை தொடங்கி இருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்ட அம்மா பேருடையும் தம்பி அண்ணமுத்தவர்களும் தம்பி ராஜா அவர்களும் தம்பி கண்ணன் அவர்களும் வெகு சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இங்கே நம்முடைய திருமாலை பொறுத்தளவில் எப்போது நான் தாய் உள்ளத்தோடு எங்களை வரவேற்கிற உங்கள் பாதங்களில் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கிவிங்க அவர் வந்து உலக தமிழ் சங்கத்தினால நுழைவாயில் அமைக்கப்பட்டிருந்ததை இரவோட இரவா அதை எடுக்கணும்னு அதிகாரிகள் உத்தரவிட்டு அவர் உயிர் பறிபோனது நாம் ஆறுதல் சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் நேரடியாக கொடுத்து சட்டமன்றத்தில் இது குறித்து முதலமைச்சர் கவனத்தில் கொண்டு வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கணும்னு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தோம் இதுவரைக்கும் அதை எடுத்துக்கல அதே போல் நம்முடைய உசிரம்பட்டி தொகுதியில் செல்லம்பெட்டியில் கல்லம்பெட்டியில் காவலர் முத்துக்குமார் அவர்கள் அங்கே படுகொலை செய்யப்படுகிறார் காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை அதை சட்டமன்றத்தில் எழுப்பணும்னு நம்ம கவனம் இருக்கு கொடுத்தா எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழக எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வரணும்னு சொன்னால் எங்களை குண்டு கட்ட வெளியே போடுறாங்க அதே போல் நாம் இந்த நாட்டில் இருக்கிற விலைவாசி உயர்வு சட்ட ஒழுங்கு சீரழிவு பாலியல் வன்கொடுமை விலைவாசி உயர்வு மின்சார கட்டண உயர்வு டாஸ்மாகில் இன்றைக்கி நாற்பதாயிரம் கோடி நேற்று மாற்று உள்துறை அமைச்சர் வந்து சொன்னார் நாற்பது ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குது என்று சட்டமன்றத்தில் கவனத்தில் கொண்டு வரணும்னு சொன்னால் அதையும் அவங்க கவனத்தில் எடுத்துக்கிற மாற்றாங்க ஆக கவனங்களுக்கு தீர்மானம் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த பேரவை விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழே இன்றைக்கு கூட புரட்சி தமிழக எடப்பாடி வழிகாட்டியின்படி தமிழ்நாட்டில் இருக்கிற அணைகளுடைய நீர் கோடை காலத்தில் நீர் இருக்கு குறைஞ்சி போயிடுச்சு அப்ப குடிநீருக்கும் பாசனத்துக்கு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டா எடுத்துக்க மாட்டாங்க சட்டமன்றத்தில் அனுமதி இல்லை என்று சொன்னால் அப்ப சட்டமன்றத்தில் எதை பற்றி பேசுகிறது மக்களுடைய பிரச்சனை குடிநீர் பிரச்சனை தீர்வு காணணும்னு பேசினா எங்களை தூக்கி வெளியே போடுறாங்க ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் முத்துபேர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே உங்கள் ஆட்சியினுடைய காலம் ஆயுள் காலம் முடிய போகிறது எங்களை தூக்கி வெளியே போட்ட நீங்கள் உங்களை தூக்கி மக்கள் வெளியே போடுவதற்கு தயாராகிவிட்டார்கள் என்பதற்கு தான் இந்த திருமாவில நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியை சாட்சியாக இருக்கிறது சனிக்கிழமை அதுவாக வீட்டில் டிவியை கூட பார்க்காம இங்கே அன்பான அழைப்பை ஏற்று வருகின்ற உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களில் நன்றியை தெரிவித்து இன்னைக்கு திமுகவுக்கு கெட்ட நேரம் வந்திருக்கு ஏன்னா எல்லா அமைச்சர்களும் பயத்தில் உணர ஆரம்பிச்சுட்டாங்க மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவங்க தலைவர் சொல்லியிருக்கிறாரு இந்த ஊனமுற்றவர்களை மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லணும் ஆனால் அவர் என்ன எப்படி ஊனமுட்டவர்களை திட்டினார்னு உங்களுக்கு தெரியும் அதே போல இன்னொரு அமைச்சர் இருக்கிறாரு வனத்துறை அமைச்சர் அவரு வந்து பெண்களை எவ்வளவு இழிவா பேசணுமோ அந்த அளவுக்கு இழிவா பேசிருக்கிறார் இந்த திருமாவளுடைய இங்கே கூடியிருக்கிற தாய்மாரிடத்துல சொல்லுகிறேன் உலகத்திலே பெண்களை தெய்வமாக மதிக்கிற ஒரு கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஏன்னா பெண் தலைமை தான் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் தான் தம்பி அந்த வண்டியை கொஞ்சம் ஓரத்தில் போட்டு போன தம்பி ஒரு அமைச்சர் பேசுறாரு வேடிக்கை பார்க்கிறார் என்பதை ஸ்டாலின் அவர்கள் மறந்துவிடக் கூடாது இழிவாக பேசிய ஒரு அரசு இந்த தமிழ்நாட்டிலே தொடர்ந்ததாக வரலாறு இல்லை இதற்கு பாடம் புகட்ட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் என்ன செய்யணும் அந்த தேர்தலில் பெண்கள் ஓட்டு ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போட அவங்களுக்கு புத்தி வரும் பெண்களை பற்றி தாய்குழங்களை பற்றி தாய்மையை பற்றி இந்த உலகத்திலேயே பெண்மையை தெய்வமாக மதிக்கிற நம்முடைய தாய் தமிழ்நாட்டிலே பெண்மை பற்றி எந்த கட்சி அவதூறாக பேசினாலும் அதற்கு தகுந்த பாடம் கொடுக்கின்ற வகையில் அனைத்து பெண்கள் அவர்களுக்கு முட்டைய பரிசாக கொடுத்து அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் இந்த நேரத்தில் வேண்டுகோளாக வைத்து என்ன தெனா விட்டு இங்க அண்ணமுத்து பேசுற போது இங்கே தமிழகன் பேசுகிற போது சொன்னார்கள் இதே புரட்சி தலைவர் அண்ணாவுடைய ஆட்சியாக இருந்திருந்தால் அடிப்படை உறுப்பினர்கள் வந்து அவரை நீக்கி இருப்பார்கள் ஆனால் கண் துடைப்பு நாடகம் போல கட்சி பதவி எடுக்கிறேன் அதை எடுக்கிறேன் கட்சிக்கு லாய்க்கு இல்லை நீங்க எடுத்தீங்கன்னா அப்புறம் அமைச்சருக்கு எப்படி லாய்க்கு ஆகவே மக்கள் இன்றைக்கு கேட்பது இது ஒன்றும் அதிசயம் இல்ல திமுக அவங்களுடைய ரத்தத்திலே கலந்ததுதான் பெண்களை அவமதிக்கிற செயல் ஆகவே இதை நாம் தகுந்த பாடம் புகட்டவில்லை என்று சொன்னால் நாளைக்கு இந்த நிலமை எல்லா இடங்களிலும் காட்டுத்தீயாக பரவி நாம் தமிழிடமே தலை கொடுத்து நிற்க வேண்டிய நிலமை ஏற்படும் என்பதை சொல்லி திருமால் மக்கள் அதற்கு முன்னுதாரணமாக தமிழ்நாட்டுக்கே முன்னுதாரணமாக நீங்கள் தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிற அன்னதானம் தயார் நிலையில் இருக்கிறது எல்லாம் எல்லாம் ب